என் அன்பிற்கினிய உறவுகளே, இது என்ன செடி அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்ன காய் அப்படின்னு பாருங்கள். இது இப்போ வந்து உங்களுக்கு காயாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் இது வந்து பழமாக மாறிடும். அதாவது இதுக்கு பேர் வந்து முந்திரி தோட்டம்னு சொல்லுவோம். கருப்பு திராட்சை. தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கில் இந்த மாதிரி ஏகப்பட்ட முந்திரி தோட்டங்கள் இருக்குது. அதில் இப்போ நம்ம காயாக இருக்கக்கூடிய இந்த பூ விட்டுருக்கக்கூடிய இந்த முந்திரி தோட்டத்தை தான் நம்ம பார்க்குறோம். இன்னும் கொஞ்ச காலங்களில் அறுவடைக்கு தயாராகிறோம். கம்பம் பள்ளத்தாக்கில், குறிப்பாக தேனி மாவட்டத்தில் அரசாங்கத்தினுடைய குறியீடு பெற்ற ஒரு பள்ளத்தாக்கா திராட்சையில் அதிக மகசூல் அதிக விளைச்சல் பார்க்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு, ஒரு ஊராக இருக்கக்கூடியது தான் இந்த கம்பம் பள்ளத்தாக்கு. ஒவ்வொரு நாளும் நானும் உங்களும் உங்களுக்காக, விவசாயிகளுக்காகவும் நம்முடைய மக்களுக்காகவும் இந்த மாதிரி வீடியோவை எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கோம். இது வேறு எதுவும் பேர் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் அன்பிற்கினிய உறவுகளே.